மன்னவா, மருத்துவராக நீ இருந்து மக்கள் உயிரை காத்த மன்னவனே, மருத்துவமனையில் நடந்ததெல்லாம் கொடுமை என்று சொன்னவனே, துணிந்தே எழுந்தே மக்கள் முன்னே புரட்சியின் மகனாய் எழுந்தவனே, புயலாய் எழுந்த செயல் வீரா நீ புதுமைகள் படைப்பாய் அர்ஜுனா. புயலாய் எழுந்த செயல் வீரா நீ புதுமைகள் படைப்பாய் அர்ஜுனா. தனியொரு மனிதனின் வீரம் இந்த உலகம் நாளை பேசும். திருடர்கள் வாழும் நாட்டில் திருட்டை ஒழிக்கவே ஒருவன் வந்தான். சாவச்சேரியின் மருத்துவமனையின் கடமைகள் மறந்து நின்றான். சாவில் விழுந்த உயிர்களுக்கெல்லாம் இவர்கள் காரணம் என்றாய். கடவுளின் மேலாய் மதித்தவரே இங்கு கடமையை மறந்தார் சாட்சி வைத்தாய். காலம் இங்கே மாறியது பணிக்காரன் முகத்திரை கிழித்து விட்டாய். காலம் இங்கே மாறியது பணிக்காரன் முகத்திரை கிழித்து விட்டாய். தனியொரு மனிதனின் வீரம் இந்த உலகம் நாளை பேசும். திருடர்கள் வாழும் நாட்டில் திருட்டை ஒழிக்கவே ஒருவன் வந்தான்.
இந்த பாடலை என் அன்புக்குரியவர்களே யாரும் பதிவு பதிவிடலாம். இதுக்கு நான் எந்த விதமான தடையும் சொல்ல மாட்டேன். மக்களிடம் போய் சேர வேண்டும். நீங்களும் அவர் பக்கம் சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
வைத்தியர்கள் கொலை செய்யும் பொழுது, மருத்துவ கவன இனங்களினாலே கொலைகள் ஏற்படும் பொழுது.